இது மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கீங்க. லோகநாதன் வந்து கருப்பு சாமியா மாறினது எப்படி?
இரவு படுத்திருக்கப்ப ஒரு 12 மணி போல் நான் எதேச்சியாக இப்படி திரும்புகிறேன் சவுத்து சைடு. அப்போ
அது என்ன அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மட்டும்தான் உங்களுக்குள்ள வருவாரா கருப்புசாமி?
எனக்கு முத முத இந்த கோயிலில் உத்தரவு கொடுத்தது அமாவாசையும் பௌர்ணமியும் மட்டும்தான் உனக்கு உத்தரவு. நான் மீறி வேற நாளில் உட்காந்தாலும்
தமிழ்நாடு முழுக்க நான் விதவிதமான சாமியார்களை நான் பார்த்துட்டேன்.
கட்டாயம் கட்டாயம் அது எல்லாத்துலேயும் இந்த ஆலயம் இந்த வாசல்ல
நான் லோகநாதன் சாமியாரோட ஸ்பெஷல் என்ன? அந்த ராமர் கோயிலால் ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் உண்டு. அதுல கலகத்தோட கூடிய உண்டு, கலகமும் ஏற்படும்.
யாருக்கு? யாரோட ஆட்சி திரும்ப அமையும்? இல்ல இந்த குச்சி மேல சத்தியமா சொல்லலாம்.
புரியல பாட்டன், நானே தத்ரூபமா வந்து உனக்கு நீதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் உடம்பை சத்தியம் பண்ணாதான் நீ பாட்டனை சோதிக்க வந்த என் பிள்ளையா?
வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் சாமி, வணக்கம்.
ஒரு காடு, இது மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கீங்க. லோகநாதன் வந்து கருப்பு சாமியா மாறினது எப்படி?
அதாவது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி சாமி, ஒரு 58 வருஷத்துக்கு முன்னாடி இது கும்பிட்டது. பாட்டை முப்பாட்டை மூணாவது தலைமுறையில் கும்பிட்டது கோயில் அப்படியே நின்று போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன தகப்பனார் அவங்களுக்கு தகப்பனார் தெரியாமல் இருந்துச்சு. இந்த கோயில் எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. எல்லாம் நகரத்துக்குள்ளே இருந்து வாழ்ந்து வந்ததுனால. அப்போ ஒரு 50 வருஷம் கழித்து நாங்கள் வர்றப்போ நம்ம கோயில் இங்கே இருக்குங்கிறது எனக்கு தகவல் வந்து நான் வந்து முத முத இங்கே வந்து சாமி கும்பிட்றப்ப என்னையும் அறியாமல் நான் சாமி எனக்கு அந்த இதில் நான் இல்லை வந்து உட்கார்றப்ப தியானத்தில் அப்படியே அமர்ந்துட்டேன்.
ம்
அமர்ந்ததுக்கப்புறம் நான் இங்கேருந்து போகிறப்ப நான் இனி எல்லா அமாவாசையும் வாழ்நாள் உள்ள வரைக்கும் நான் வந்து இந்த கடவுளுக்கு நம்ம என் தாமி தெய்வத்துக்கு நான் வந்து பணிவிட செய்கிறேன்னு நான் போனேன். ஆனால் ஒரு 6 மாதம் காலத்தில் கால நேரம் சூழ்நிலையெல்லாம் கருதி அதெல்லாம் ஒன்று கூடி வந்து நான் மருளாளி ஆகிற சூழ்நிலை வந்துருச்சு. இந்த கோயிலுக்கு இன்னொரு கோயிலில் என்னை அழைச்சி வைக்கிறாங்க.
ம் மருளாளி அப்படின்னா சாமி வந்து உங்களுக்குள்ள வர்றது.
வாக்கு சொல்கிறது. ஆமாம், என் உடம்புல வந்து வாக்கு சொல்கிறதுக்கு. அதுக்கு இடையில இந்த திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த அங்கும் பங்காளிகள்லாம் தீர்வை செஞ்சு எல்லாம் பண்ணி அந்த இதெல்லாம் செய்வாங்க.
ம்
அப்போ அன்று இரவு நான் காப்பு கட்டியிருக்கப்ப நான் வீட்டில் திருச்சியில் என்னோட வீடு இருக்குது. நான் அங்கே இருக்கிறப்ப நைட்டு இரவு படுத்திருக்கப்ப ஒரு 12 மணி போல் நான் எதேச்சியாக இப்படி திரும்புகிறேன் சவுத்து சைடு. அப்போ குத்துக்கால் வச்சு எனக்கு அந்த ரூபம் அப்படியே வந்து என் சாமி வந்து என்கிட்ட நின்னது. அதாவது என் உடம்புல கொசுவர்த்தி சுருள் குத்தி அங்கிட்டு குத்தி இங்கிட்டு ஓட்டையாகி வர்றது கூட தெரியாமல் நான் தத்துருவமாக அன்னைக்கு என் உடம்பை தொட்டது. அதுலேருந்து நான் ஒரு 6 மாத காலத்தில் திருச்சியில் உள்ள ஒரு கோயிலை எனக்கு வாய்ப்போட்டு திறந்து என்னை அழைச்சி வச்சாங்க. ஓமாந்தூர் மாசிபிரேணசாமி கோயிலில் அழைச்சி வச்சாங்க. இது வந்து வடநாட்டில் மாசிபிரேணசாமியாகவும் தென்னாட்டில் 18ஆம் படியாகவும் ரெண்டும் ஒத்த ரூபம் கொண்ட பெரிய கருப்பசாமியாக இருக்கிறதுனால எனக்கு அந்த வாசலில் வாய்ப்போட்டு திறந்து ஒரு 8 வருஷமாக நான் வந்து மந்த பூசாரியாக இருக்கேன். எங்கள் கோயிலுக்குன்னு தனித்தனி மரலாளிகள் இருந்தாலும் அப்படின்னா நம்ம உடம்ப வந்து நம்ம சாமியை நினச்சி நம்ம கூப்பிட்றப்ப நம்ம அங்கத்தில் வந்து பேசி சரளமாக 10 மக்களுக்கு நீதி சொல்ல வழிமுறையெல்லாம் நிறைய மேற்கொள்ளணும்.
வாய்ப்பூட்டு திறக்கிறதுன்னா என்ன?
வழிமுறை தவறி
கருப்பு சாமியை நீங்கள் வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீங்க.
அங்கத்துல இருந்து நம்ம கடவுளை நினச்சி வேண்டுறப்ப நம்ம அங்கத்துலேருந்து தொட்டு அது அங்கத்தில் வாய் திறந்து பேசணும்.
ம்.
10 மக்களுக்கு நீதி கொடுக்கணும், சாம்பள்ளி கொடுக்கணும், வாக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அந்த வல்லமையை அது நம்ம உடம்புல இருந்து வரணும்னா அதுக்கு நிறைய வழிமுறை, நிறைய இலக்கணம், நிறைய இன்பம் துன்பம் எல்லாத்தையும் கடந்து வரணுங்கிறத அதுக்கப்புறம் 3 வருஷம் நான் எல்லாம் கடந்து வந்து இன்னைக்கு மந்த பூசாரியாக என் கோயிலில் உட்காந்து ஒரு 8 வருஷமாக வர்றவங்களுக்கு வரம் கொடுத்து வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் சார்.
அது என்ன அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மட்டும்தான் உங்களுக்குள்ள வருவாரா கருப்புசாமி?
எனக்கு மொத எப்போதுமே ஆகம விதியையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
ம்
எப்போதும் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு சில இடங்கள்ல இருக்கும். எனக்கு மொத மொத இந்த கோயிலில் உத்தரவு கொடுத்தது அமாவாசையும் பௌர்ணமியும் மட்டும்தான் உனக்கு உத்தரவு. நான் மீறி வேற நாளில் உட்காந்தாலும் எனக்கு அந்த உத்தரவு கிடைக்காது. அந்த உத்தரவு கிடைச்சாதான் நான் அதை செய்வேன். அதுலேருந்து என் இஷ்டத்துக்கு நான் மாற்றிக்கவும் முடியாது, மாற்றினாலும் அது சரிப்பட்டு வராது.
ம் ம். இல்லை, உத்தரவு கிடைக்குதுன்னா எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
அதனால என்ன
ஏன்னா பார்த்துட்டு இருக்கிற மக்கள் இப்போ எனக்கு வந்து உங்களை பார்க்க வர்றதுக்கு நான் என் ஆஃபீஸில் எனக்கு பர்மிஷன் கேட்கணும். எனக்கு ஒரு ஹையர் அஃபீஷியல் இருப்பாங்க, நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு வருவேன்.
சரிங்க சார், அந்த உத்தரவுங்கிறது நாம் இப்போ இந்த கடவுள் வாழ்கிற இந்த சன்னதியில் இங்கே அமர்ந்து நான் வந்து என் கடவுளை நான் வேண்டிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு சனி மூலையிலையோ நிலவாசல்லையோ கெவிலி சத்தம்பாங்க, அதுதான் உத்தரவு.
உங்களுக்கு அந்த உத்தரவுனா எங்கேருந்து வரும்? ம்.
பள்ளி கெவிலி சத்தம் அதுதான் வந்து ஆதி காலத்துலேருந்து ஆகமோதிப்படி அதுதான் நம்ம கடவுள் நமக்கு பேசுகிறதா அது வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கு.
பள்ளியோட சத்தம், பள்ளியோட சத்தம்.
எனக்கு சொன்னது அமாவாசை பௌர்ணமி தோறும் இந்த வாசலில் நீதி சொல்கிறதுக்கு அந்த உத்தரவு தர்றேன் அப்படின்னு சொன்னது. நான் அமாவாசை பௌர்ணமி மட்டும் அந்த நேரம், அதாவது உச்சிக்காலம் வர நேரம், அந்த ஒரு 11:30 மணிலேருந்து 12 மணி போல் என் சாமி நான் கச்சை கட்டி என்னை தயார் பண்ணி நான் வந்து அமர்றப்ப நான் கூப்பிட்டா என் சாமி வந்து என் அங்கத்தில் இருந்து பேச ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடக்குதுங்கிறது எனக்கும் தெரியாது. ஏன் உடன் பிறந்த தாய் தகப்பனோ இல்லை மனைவி மக்களோ மக்கள் யார் இருந்தாலும் என் முன்னாடி யார் இருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சதில்லை. நான் அறிஞ்சு எனக்கு சுயநினைவோடு தெரிஞ்சது கிடையாது.
எவ்வளோ நேரம் உங்களுக்கு கான்சியஸ் இருக்காது?
அதாவது காலையில் 11:30 மணிக்கு உட்காரோன்னா முந்தையெல்லாம் 5:30 மணி வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இரவு 7 மணி 8 மணி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அயல் தேசத்துலேருந்து கூட வர்றதுனால அவங்களுக்கு அப்படி தான் அந்த வர்றவங்க வேதனையை தீர்த்தரணும், குறைவாக போகக்கூடாது அப்படிங்கிறது வாக்கு.
ம். இது என்ன கை நிறைய ஏதோ போட்டிருக்கீங்க, என்ன இதெல்லாம்?
இது வந்து வேண்டுதலுக்கு, அதாவது அவங்க மக்கள் தேடி வர, எனக்கு குழந்தை வர இல்லை.
இது என்ன வெள்ளியா?
ஆமாம், எல்லாம் வெள்ளி சாமி.
ஆ ஆ ஆ ஆ.
அதாவது
இது பூட்டு போட்ட மாதிரி இருக்கு எல்லாமே.
எல்லாமே ஒன்று லாக்கில் இருக்கும், ஒன்று யானை இதில் இருக்கும், ஒன்று ஓப்பனில் இருக்கும், ஒன்று இது மாதிரி சூளத்தில் இருக்கும். இது அந்தந்த மனுஷங்க அவங்கவுங்க இது எனக்கு இது போடு, இது இவ்வளோ தான் வரணும், எனக்கு இப்படி தான் வரணும். யார்கிட்ட பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் போடுறது ஒன்று.
வரக்கூடிய பக்தர்கள் போடுறதுதானே இது எல்லாமே?
அந்த பாவம் இது தடை காப்பும்பாங்க, தடம்பாங்க.
என்ன பேர் அதுக்கு? இதுக்கு என்ன பேரு? தடை.
யார் போடுறாங்களோ அவங்களோட பாரம்பரிய சாபத்தையும் கர்மாவனையும் சாமி பிள்ளையா இருந்து நான் ஏற்றுக்கணும். இது ஏற ஏற என் குடும்பத்துக்கு கஷ்டம். ஆனால் நான் அதை சுகமாக தான் நினைக்கணுமே ஒழிய சுமையாக நினைக்கக்கூடாது.
வெளியில தான் போடுவாங்களா, தங்கத்துலேயும் போட்டிருக்காங்களா?
அது கிடையாது சாமி. இங்கே வந்து இவன் அதாவது நம்ம மாசி பெரியண்ண சாமி 18ஆம் படி இது மாதிரி ஆளு இந்த முப்புளியான்னு சொல்கிற கருப்பசாமி எல்லாம் வெள்ளிக்கு உரித்தானவங்க. வெள்ளி பெரம்பு எடுத்து அந்த இது வச்ச போகிறவங்கிறதுனால வெள்ளியில் போடுவாங்க. இது வெளியில தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். எந்த மனுஷன்ட்டையும் ஒரு மரலாளியாக சாமி இறங்குற பிள்ளையா கேட்க அதிகாரம் கிடையாது.
அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு மட்டும்தான் இதை போட்டுட்டு இருப்பீங்களா, இல்லை எப்பயுமே போட்டு தான் இருப்பீங்களா?
நான் சாகிற வரைக்கும் இது இருக்கும். நான் ஏற்கனவே இது வரைக்கும் ஏற்றி என்னையால் முடியாதவங்களை வச்சு கழட்டவே கூடாது.
கழட்ட மாட்டீங்களா?
நான் எந்த எதில் இருந்தாலும் எந்த தொழில் பார்த்தாலும் நான் கழட்டக்கூடாது. நானாக கழட்ட
தொழில்னோட தான் கேட்கணும்னு நினச்சேன். தொழிலே முழு நேர தொழிலே எங்கள் கோயிலில் உட்காந்து இப்படி வந்து அருள்வாக்கு சொல்கிற சாமியாராக தான் இருக்கீங்களா, வேற ஏதாவது வேலை பார்க்குறீங்களா?
நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கேன் சாமி.
அப்படியா? என்ன என்ன வேலை பார்க்குறீங்க?
ஆமாம், கல்வித்துறையில் இருக்கேன் நான். எங்கள் அப்பா அம்மா அண்ணன் அக்கா எல்லாருமே வாத்தியார் டீச்சர், எல்லாரும் இறந்துட்டாங்க. அந்த 13 வருஷம் கழித்து நான் இங்கே வந்தப்போ எனக்கு முத முறை எனக்கு கருணை அடிப்படையில் வேலை கொடுத்தாங்க. அதுலேருந்து நான் இருக்கேன். ஆனால் என்னுடைய அமாவாசை பௌர்ணமிக்கு என் ஹையர் ஆஃபீஸர் வரைக்கும் லீவு எல்லா நாளும் போட முடியாது.
லீவ் போட்டு வந்துடுவீங்க? லீவ் போட்டு.
அதுக்குன்னு ஒரு வழிமுறை வரமுறை உண்டு. சில நேரங்களில் அந்த லீவு நாளில் வர்றதுக்கு நான் வந்துடுவேன். ஆனால் இப்போ மக்கள் வந்து பல இடத்துல இருந்து வேதனையில் வர்றதுனால ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி லீவு இல்லாத அமாவாசை பௌர்ணமி நான் கேட்டு வாங்கிக்குவேன் லீவு. எனக்குரிய லீவை மட்டும்தான். அது அதிகாரிகளுக்கும் காலப்போக்கில் மேலே எனக்கு சென்னையில் உயரதிகாரி வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுனால அந்த வாய்ப்பு எனக்கு கொஞ்சம் விட்றாங்க. அதை நான் யூஸ் பண்ணி நான் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்கிற மாதிரி எந்த சூழ்நிலையும் எடுத்துக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய விஐபி வந்தாலும் சரி, ஏன் அமாவாசை பௌர்ணமி தான் வாக்கு. இந்த ஆகம விதிப்படி இந்த ஆலயத்துக்குன்னு ஒரு நீதி இருக்குது. அது யாராக இருந்தாலும் நேரில் வந்து நின்னாதான் வாக்கு.
ம்.
உக்காந்த இடத்துல இருந்து மாமன் மச்சனுக்கும் எப்போதுமே 8 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தேன்.
இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகும்போதும் இந்த காப்பாெல்லாம் போட்டு தான் இருப்பீங்க? ம்.
என்னோட கால நேரம் நான் தேடி போகலை, என்னை தொட்டது இதுதான் என் தலையெழுத்து, இதுதான் என் விதி.
பொதுவாக சாமியார் அப்படின்னு சொல்லி சொன்னாவே வருமானம் நிறையா வரும் அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலாக இருக்குது.
ஆமாம்,
உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா இது மூலமா?
அதாவது இதன் மூலியமாக எனக்கு எந்த வருமானத்தையும் நானும் உங்கள்ட்ட அடுத்தவும் சொல்கிறேன், நானும் என் மனைவியும் வீட்டில் வந்து இது மாதிரி சாமி சொல்கிறோம்.
ம்
37 வயசுலேருந்து சின்ன வயசுலேயே எல்லா இல்லற சந்தோஷம் எல்லாத்தையும் திறந்து கடவுளுக்காக வேண்டி நீதி சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம்
அன்று நாங்கள் வாய்ப்பூட்டு எங்களுக்கு திறந்து எங்களை எடுத்து வைக்கிறப்ப நாங்கள் கொடுத்த சத்தியம் சாகிற வரைக்கும் 10 மக்கள் இல்லை 1000 மக்கள் வந்தாலும் வைக்கிற காணிக்கையில் ஒத்த ரூபா எடுத்து நானோ என் குடும்பத்துக்கோ என் புள்ள குட்டிகளுக்கோ எக்காலத்துலேயும் தொடமாட்டோம்.
ம்
நேற்று இரவு சாப்பிட்டு வந்து இங்கே உட்காடுறேன்னா இன்னைக்கு நைட்டு 9 மணியாக இருந்தாலும் பச்சை தண்ணி கொடுப்பாங்க அப்பப்போ.
ம்
அதுவும் நான் நிறைய எனக்கு தெரியாது. அந்த பச்சை தண்ணியோடு எந்திரிச்சு இந்த இடத்த விட்டு நான் பாட்டுக்கு போவேன்.
ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்கள் ஹையர் ஆஃபீஸர்லாம் யாராவது வந்திருக்காங்களா? வந்து உங்ககிட்ட அருள்வா கேட்கலாம் வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
ம்
எங்களோட சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிற முதன்மை கல்வி அலுவலர் வந்திருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் வந்திருக்காங்க. எஸ்டி முரளிதரன் பழைய கலெக்டர் இப்போ இங்கேருந்து சீஃப் செக்ரட்டரி வந்திருக்காங்க பாருங்க, அவங்க வந்திருக்காங்க. யாராக இருந்தாலும் இங்கே ஒன்று தான்.
ம் ம்
யாருக்காகவும் வந்த நாள் இல்லாமல் என்னை இன்னொரு நாள் வாங்கினா வரமாட்டேன்.
ம் ம்.
எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது.
ஆஃபீஸுக்கு போயிட்டா அவங்களுக்கு நீங்கள் வணக்கம் சொல்லணும், இங்கே வந்தால் உங்கள் காலில் விழுந்து தான் ஆகணும்.
அப்படி கிடையாது சாமி. நான் எப்போதுமே நானாகவே இருப்பேன். அதனால எந்த லெவல் அதிகாரிக்கும் என்னைய பார்த்தா திருச்சி லோகநாதன் அப்படின்னா அவங்க தான் என்னை கும்பிடுவாங்க. நான் பணிவாக இருப்பேன், யார்கிட்டையும் தலக்கணமாக இருக்க மாட்டேன். இது இப்படியே வந்தது. என் டிபார்ட்மெண்ட்டில் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க.
தமிழ்நாடு முழுக்க நான் விதவிதமான சாமியார்களை நான் பார்த்துட்டேன்.
கட்டாயம் கட்டாயம்.
நான் லோகநாதன் சாமியாரோட ஸ்பெஷல் என்ன?
அது எல்லாத்துலேயும் இந்த ஆலயம் இந்த வாசல்ல வர்றவங்க கேட்குற நீதி இது வரைக்கும் சோட போனதில்லை 8 வருஷத்துல.
ம் ம் ம்.
அதே போல் அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதுன்னு இன்ன வரைக்கும் ஒன்றும் வந்ததில்லை. அந்த ஒன்று தான் லோகநாதன் ஸ்பெஷல் இல்லை, லோகநாதன் உடம்புக்குள்ளே இறங்குற என் சாமியோட.
சமீபத்தில் ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. அதை பார்த்துட்டு தான் நான் உங்களை தேடியே வந்தேன்.
அது எனக்கும் அந்த பதிவு போட்டுக்கிட்டு இருந்தாங்க சாமி.
ஒரு ஒரு அருவாளை வச்சுட்டு பயங்கரமாக மிரட்டுறீங்க, வந்து வெட்டுற மாதிரிலாம் வீசத்துக்கு வந்து கையை தூக்குறீங்க.
ஆகம விதியை உங்களுக்கு இப்போ நான் உடைக்கிறேன். அதோட காரணம் நீங்கள் பார்த்த வீடியோ நானும் எனக்கு அது நம்ம எல்லா நேரத்துலையும்
ஆனால் பார்த்த உடனே பயமாக இருந்துச்சு. உங்களை பார்க்க போகிறேன்னு சொல்லி சொன்ன உடனே பார்த்து பக்குவமாக பேச அவர்கிட்ட, அருவாளை கிருவாளை வந்து வீசிட போகிறாரு உன் மேலே அப்படிலாம் கூட சொல்லி அனுப்புனாங்க.
அப்படி நம்ம வாசலில் நிறைய வாசலில் இருக்குன்னு நானும் இந்த யூடியூப் அது இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் ம்.
நம்ம வாசலில் இது வரைக்கும் அந்த மாதிரி ஆக்ரோஷமாகி எந்த இடத்துலையும் எதுவும் செஞ்சதில்லை. நீங்கள் போட்ட பதிவு நான் பார்த்தேன், அது ஷார்ட்ஸு ஃபுல் வீடியோ இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தான் கட்டுன மனைவி எனக்கு தெரியாமல் இன்னொருத்தன்ட்ட போய் உள்ள பத்துட்டு வந்தா அதை நீ ஏற்றுக்கியாடான்னு சாமியை கேட்க போய் அது சும்மா கையில் எப்போதும் அந்த அருவா பெரம்பு கையிலே இருக்கும். இப்படி கையில் பேசுறதுக்கு மேலே கையில் எப்போதும் இருக்கிறப்ப அது பேசுனதுல சத்தம் போட்டு சொன்னதா ஒழிய வேற எப்போ மக்களை
மேலகளை பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அப்படி அப்படி போகாது. ஏன்னா இங்கே நாங்கள் மண்டிட்டு கேட்போம். எந்த அசம்பாவிதமும் எப்படி வேணாலும் ஜாமி சொல்லலாம் வாழலாங்கிறவங்க வேற. இங்கே வரமுறை மாறாமல் கட்டுக்குள்ளே இருந்து நீதி கட்டுக்குள்ளே இருந்து எவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்தாலும் வந்த பிள்ளையில கொண்டணைச்சு நீதி சொல்லணும் அப்படின்னு நான் மண்டிடுறதுல தான் இருக்குது. சாமியாரை எப்பேற்பட்ட வல்லாதி வல்ல கருப்பசாமியாக இருந்தாலும் சரி, தண்ணி அடிச்சுக்கிட்டுலாம் இருப்பாங்க பாருங்க, அவன் போதையில் விழுந்துருவான். சாதாரணமாக கையில் அந்த ஆயுதம் வச்சிருக்கிறது மருளாளியை காப்பாற்றுறதுக்கு. ஏன்னா 4 நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், துஷ்ட சக்தி வரும். அருவா கீழே விட்டுட்டோம் அப்படின்னம்னா விழுந்துருவோம், அடிச்சிடும்.
இருந்தாதான் வாக்கு வரும், அருள் வாக்கு வரும்.
இருந்தா வாக்கு வருங்கிறது இல்லை, சகல நேரத்திலையும் பாதுகாப்பா எல்லாத்தையும் நம்ம நீதி நம்மளை தேடி வர்றவங்களுக்கு கட்டுப்படுத்துகிறோம், நல்லது கெட்டது பார்க்குறோம்.
ம்.
அப்போ நம்மள்ட்ட அந்த ஆயுதங்கள் அவரோட பொருள் எல்லாம் இருக்கணும்.
அருவா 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 உங்ககிட்ட இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், உட்காந்துருக்கிற எங்களுக்கு பயமா இருக்குல்ல.
அந்த அளவுக்கு இங்கே இந்த வாசல்ல இது வரைக்கும் நீங்கள் நான் அதை பதில் சொல்ல என்ன குழந்தை வரம் கொடுக்குறப்ப மட்டும் அது கீழே வச்சுட்டு குழந்தை வரம் கொடுக்கும்.
இன்னைக்கு பார்க்க தானே போகிறோம். இப்போ நாங்கள் வந்து லோகநாதன்ட்ட பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சு கச்சையை கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் கருப்புசாமி வந்துடுவார்.
எனக்குள்ள என் சாமி இறங்கும்.
இறங்கி என்ன நல்லது கெட்டதோ வந்த மக்களுக்கு நீதி சொல்லும்.
கருப்புசாமிகிட்ட நானும் கேட்கலாம் அருள்வாக்கு.
தாராளமாக கேட்கலாம். ஆனால் நீங்களும் ஒத்த கனி வச்சு உக்காந்து நீங்களும் கேட்கலாம்.
உட்காரணும்,
ஏன்னா இன்னைக்கு ஏன் சாமி எந்த சாமியுமே எந்த ஒரு கோயில்லையுமே அதோட அனுமதி இல்லாமல் நம்ம எந்த ஒரு பேட்டியும் எடுக்க முடியாதுங்கிறது நீங்களே நிறைய கோயிலில் சாமியை எடுக்கக்கூடாது போகக்கூடாதுலாம் சொல்லியிருப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் இன்று அதுக்கான உத்தரவு எங்கிட்டோ இருந்து வந்திருக்குது. அதனால இன்னைக்கு இது நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்கள் கச்சை கட்டிட்டு வாங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு அதையும் பார்க்கலாம்.
சந்தோஷம் சார்.
உங்கள் உத்தரவோட நான் இதில் மாட்டிக்கிறேன்.
என் பிள்ளைய நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். என் பிள்ளைய
நான் வரலையா அப்போ?
என்னோட எல்லைய எல்லை விட்டு எல்லை கடல் கடந்து அப்படி நீ தேசத்தில் நின்னாலும் அப்படி அப்படி ஊர் அப்படி அப்படி ஊருக்கு எல்லைக்கு நின்னாலும் உனக்கு நானே அறிவுறுத்தினேன் ஏதோ ஒரு வழியில். அப்படி அது மூலியமாக தான் இன்னைக்கு என் பிள்ளைய என் வாசலில் கொண்டு வந்தேன். எனக்கு நீதி கொடுக்க நான் தேர்ந்தெடுத்த என் புள்ள மேலே அமர்ந்து அப்படி பாட்டை நான் தான் பேராண்டி பேசி வரேன்.
கருப்புசாமி தான் பேசுறீங்க.
ஆமாம், உன் பாட்டை நான் தான் பேசி வரேன்னு சொல்லி வந்தேன். என்ன வேணும்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தீங்க, இப்போ அப்படியே வேற மாதிரி மாறிட்டீங்க.
அப்படி என்னோட நேரம் காலம் அப்படி என் பிள்ளைக்கு எனக்கு தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கு நான் கொடுத்த நீதினு ஒன்று இருக்கு. அப்படி கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்ன என் புள்ள தோல் தொட்டு அங்கம் தொட்டு நித்திரையில தட்டி எழுப்பி நான் காட்சி கொடுத்து போன கால நேரம்னு ஒன்று இருக்குடா பேராண்டி. அதுபோல அப்படி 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 தலைமுறை தொட்டு வந்த நீதி என் பிள்ளைய மாறாமல் போகணுங்கிறதுக்காண்டி நான் கொடுத்த நீதி போல இன்னைக்கு ஊருக்கும் உலகத்துக்கும் அப்படி என் புள்ள அங்கத்தை நான் வந்து உட்காந்து அமர்ந்து நீதி கொடுக்க வந்திருக்கேன்.
ஆனால் அருவாள்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குதே.
அப்படி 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 இது எனக்கு உரித்தான என்னோட உடைமை, என்னோட பொருள், என்னோட ஆயுதம். நான் ஊர் உலக மக்களையும் என் பிள்ளைகளையும் சகல சக்திகளையும் நான் எனக்கு உரித்தான என் பொருளோட தான் நான் எப்போதுமே வேட்டைக்கு போனாலும் பாதுகாக்க போனாலும் அப்படி ஊர்வலம் வந்தாலும் நான் எப்போதும் என் கையில் இருக்குண்டா பேராண்டி. 10 பிள்ளைய கொண்டணைச்சு கொடங்க காத்து நீதி கொடுத்து அப்படி இந்த வாசல்ல தான் பெத்தெடுத்த பிள்ளையா தான் நான் வழிநடத்தி வர்றேன். இது வரைக்கும் எந்த பிள்ளைக்கும் பாட்டேன் அப்படி பயங்காட்டி நான் போனதில்லடா அப்பா. என் 10 பிள்ளைய கேட்டீங்கன்னா என் 10 பிள்ளை அதுக்கான பதில் சொல்லும்.
நிறைய அந்த சுருட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
அப்படி எனக்கே உரித்தான ஆதி கால நீதிபடி அப்படி எனக்கே உரித்தான பொருள் இல்லையா? அப்படி எனக்கு பாட்டனுக்கு அப்படி வேட்டைக்கு போறப்பையும் நான் குதிரை ஏறி 10 மக்களை அப்படி கட்டுமனையை சுற்றி பார்த்து நீதி கொடுக்குறப்பையும் வேதனை சோதனை துன்பம் துயரம் அப்படி எல்லாத்தையும் அப்படி அப்படி காக்க வந்து அப்படி நான் வழி நடந்து போறப்பையும் என்னுடைய பொருள் நான் பாட்டை வர்றேன்னா அப்படி மானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னேன்னு என்னோட ஊதுகுழல் வாசம் தான் என்னுடைய புகை தான் முன்ன வரும் பேராண்டி. அதனால அதுவும் எனக்கு உரித்தானது.
நாடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பல இடங்கள்ல சேதங்கள் சேதாரங்கள் நடந்தேறினாலும் அப்படி நாட்டு மக்கள் சில இடங்கள்ல அநேக இடங்கள்ல வேதனையோட தான் இருக்காங்க, வேதனையோட தான் இருக்காங்க.
ம்.
அப்படி இருந்தாலும் அப்படி மழை போல வந்தாலும் பனி போல பாட்டேன். இந்த கலி உலகத்துல நடக்க வேண்டியதை நடத்தி, காட்ட வேண்டியதை காட்டி, கரும வினையை போக்கி, அப்படி எடுக்க வேண்டியதை எடுத்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து தான் அப்படி ஈரேழு லோகத்தை பாதுகாத்து வர மாதிரி இந்த நாட்டு நடப்பையும் கொண்டு வந்துகிட்டு இருக்கேன் நான்.
ம். இல்ல, கொரோனா வந்து ஒரு பெரிய அழிவை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம்லாம் வருது சில நாடுகள்ல. திரும்ப ஏதாவது இங்க ஒரு பேராபத்து அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
அதைத்தான் பேராபத்துன்னு அப்படி உயிர் சேதங்கள் ஆகிற அளவுக்கு பேராபத்து வர வாய்ப்பு இல்லை பேராண்டி. என்னுடைய ஆடி அமாவாசை மகா சிவராத்திரி உலக வாக்கு சொல்றது என் நீதி, என் வாச நீதி இருந்தாலும் என் புள்ள எல்லை விட்டு எல்லை வந்து இன்று அமர்ந்திருக்கிறதுனால அப்படி பாட்டை கேட்கிற என் புள்ள என் பேராண்டி நீ கேட்கிற கேள்விக்கு நீதி சொல்றேன். அப்படி உயிர் சேதங்கள் அளவுக்கு அதிகமாக நடக்க வாய்ப்பு இல்லை பேராண்டி.
இல்ல.
ஆனா இயற்கை சூழலால பாதிப்பு கட்டாயம் உண்டு. அப்படி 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 தென் தேசங்கள்லையும் வட தேசத்திலையும் சேதாரம் என்னுடைய இயற்கை சூற்றத்தினால கட்டாயம் உண்டு.
இப்ப இந்த ராமர் கோயில்லாம் கட்டுறாங்களா, அதனால அந்த சேதங்களை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
என்னுடைய இயற்கை சீற்றத்தில் நடக்கிறத தடுக்க யாருக்கும் எந்த நீதியும் கிடையாது.
ம்.
நடக்கிறது நடக்கும், காக்கிறது காக்கப்படும்.
ம்.
வேற
அந்த ராமர் கோயிலால ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் உண்டு. அதுல கலகத்தோட கூடிய உண்டு.
யாருக்கு?
கலகமும் ஏற்படும்.
ஆ.
கலகம் ஏற்படும். இருவேறு பெரும் பிரிவுகளுக்கு கலகம் ஏற்பட்டாலும் அது நீதி உண்டு.
ம். ம். ம்.
வேற
மாற்றத்தை ஏதாவது கொடுக்குமா?
அப்படி காத்திருந்து பாரு, அதுக்கு விட சொல்றேன்.
ம்.
காத்திருந்து பாரு, அதுக்கான கால நேரம் வரும்.
சரி,
அப்ப என் புள்ள உடனே நான் புரிஞ்சுக்க வைக்கிறேன்.
அரசியல் ஏதாவது மாற்றம் வருமா?
அப்படி அப்படி அரசியல்ல மாற்றங்கிறதுக்கு அதுக்கு உரித்தான என்னோட பிள்ளைங்க என் வாசல்ல வந்து நின்னாதான் அதுக்கான நீதி. அந்த நீதி இப்ப நமக்கு வேண்டாம்.
ம்.
கால நேரம் அப்படி கனிஞ்சு வந்து நடக்கிறத நடத்தி கொடுப்போம்.
ம்.
அப்ப பாப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லா பிள்ளைகளுக்கும் உணர்த்துற காலம் வரும், உணரும்.
இந்த பேட்டியை டிவியில பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து ஒரு இவ்வளோ விஷயங்களை அவர் கேட்டாரு, அடுத்து ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, மத்தியில யார் திரும்ப ஆட்சிக்கு வருவாங்க, அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படி அப்படி நான் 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 அதுக்கு தான் பொதுவான நீதி என் பேராண்டிகிட்ட சொல்லி வந்துட்டேன்.
யாரோட ஆட்சி திரும்ப அமையும்? ம்.
அப்படி ஆள்ற நாட்டை ஆள்ற என் பிள்ளைங்க யாருக்காக இருந்தாலும் அங்கே ஒரு சுயநலம் இருக்குடா அப்பா. என் எல்லை நீதி என் வாச நீதினு ஒன்று இருக்கு.
ம்.
அப்படி என் எல்லையில வந்து அதுக்கு உரித்தான ஆள் எந்த பிள்ளையா இருந்தாலும் வந்து நின்று கேட்டால் தான் நான் சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு அந்த நீதி சொல்ல அதிகாரம் கிடையாது. ஆனால் இரேழு உலகத்தை நீ காக்கிறேங்கிறிய, அந்த நீதி நீ சொல்ல மாட்டியாங்கிற கேள்வி வச்சா நடக்கிறது நடக்கும்.
ம்.
காத்திருந்து வேடிக்கை பாரு, நடக்கிறது நடக்கும். ஊரும் உலக மக்களும் தெளிவு பெற மாதிரி நீதி கொடுப்பேன். இதுதான் நடக்கும், அதை மாற்ற முடியாது.
மாற்றம் வருமா, இருக்கிறதே தொடருமா? அதுவாவது சொல்லுங்களேன்.
அப்படி என் புள்ள சூட்சமமான கேள்வியை பாட்டன்ட்டு நீ வச்சாலும் நான் மறுபடியும் சூட்சமான செய்தி தான் சொல்லுவேன்.
ஆ. சரி, சூட்சமாவது சொல்லுங்க.
கால நேரம் கணிஞ்சு வர்றப்ப நீ வேடிக்கை பாரு, நடக்கிறது உனக்கு தெரியும்.
ஆ.
சில விஷயங்களை பாட்டை முன்கூட்டி அப்படி தொட்டு தொடர்ந்து சொல்ல முடியாத சூழல். உனக்கே வாடா ஊர் உலகத்தை காக்கிற உனக்கே வாடா அந்த சூழல்.
அதே தான் கேட்குறேன்.
அதை தான் உன் கேள்வியாக நான் சொல்கிறேன். அப்படி இருந்தாலும் அந்த நீதி இப்போ தேவையில்லை.
ம் ம் ம்
கால நேரம் வரும், கணிஞ்சு வரும், அதை வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்
ஆனால் மக்களை பாதிக்காம எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத ஆட்சி மீண்டும் வரும், சத்தியம்.
ம் ம் ம்
மீண்டும் வரும், சத்தியம்.
ம். மக்களை பாதிக்காத ஆட்சி தான் திரும்ப அமையும்.
மக்களை பாதிக்காம அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் எந்த சேதாரத்துக்கும் அப்படி அப்படி எந்த சேதாரமும் நடந்து அதனால எந்த ஒரு விளைவும் தீய விளைவும் ஏற்படாம அப்படி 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 காவாந்து பண்ணி நீதி கொடுக்கிற ஆட்சி தான் அமையும்.
ம். ஆ ஆ ஆ.
அதனால எந்த மாற்றமும் இல்லை.
ஆ. இல்லை, இந்த குச்சி மேலே சத்தியமாக சொல்லலாம்.
புரியல பாட்டை நானே தத்ரூபமா வந்து உனக்கு நீதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என் உடம்பை சத்தியம் பண்ணாதான் நீ பாட்டனை சோதிக்க வந்த என் பிள்ளையா?
நான் சோதிக்கலாம் வரல.
பாட்டை நானே தத்ரூபமா வந்து உனக்கு நீதி கொடுக்குறேன்.
ம்
அப்புறம் என்ன வேணும்னு கேட்குறேன்.
ம்
சத்தியத்துக்கே திருப்பி சத்தியம் வேணுமா?
ம்
வேணுமா? அதுதான் உன்கிட்ட கொடுக்குறேன்.
ம்
நான் சொல்ல சொல்ல எந்த மாற்றம் இருந்தாலும் என் கச்சை பிடிச்சி இதே வாசல்ல நீ கேட்கலாம். சத்தியம் வேற.
ஆ ம் ம். என்ன சொல்றீங்க வேற நாட்டு மக்களுக்கு?
நாட்டு மக்களுக்கு நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டே இருக்கும். சேதாரம் வந்தாலும் அதில் வந்து காவாந்து பண்ணுவேன். அப்படி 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 தங்க விலை ஏறும் இறங்கும், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சொல்லிடுறேன்.
யார் யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்ல மாட்டீங்க, ஆனா தங்க விலை ஏறி இறங்கதெல்லாம் சொல்றீங்க.
அது அது பொருள் இல்லை.
ஆ
நீ கேட்கறது உசுருக்குள்ள கேட்குற.
ஆ.
அப்படி 10 மக்களை காக்கிற உசுருக்குள்ள நீ கேட்குற.
சரி
அங்கே சுயநலம் தலைவிரித்து ஆடுது. யாராக இருக்கட்டும், சில கோணங்களில் பல இடர்பாடுகளோடு இன்னைக்கு சுயநலம் தலைவிரித்து ஆடுதுன்னு தானே பாட்டேன்னு சொல்லி வர்றேன்.
சரி, தங்க விலையை சொல்லுங்க. தங்க விலையை சொல்ல வந்தீங்க.
அப்படி ஏறும் இறங்கும்னு சொன்னேன். இன்றைய விலையில இருந்து ஏறும் இறங்கும்.
ஆ.
அப்படி அடுத்த 24 மாசத்துக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், நிரந்தரமாக இருக்காது.
ம்
அப்படி இயற்கை சீற்றத்தின் காரணமா அப்படி தென் தேசங்கள்லையும் சரி, அப்படி வட தேசங்கள்ல அயல் தேசத்துலையும் சரி பேரழிவு உண்டு. மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதுல இருந்து காவாந்து பண்ணி காப்பாற்றப்படுவாங்க. அந்த இடத்துல தான் நீ கேட்டியே உலக மக்களையும் ஊர் மக்களையும் காப்பாற்ற அப்படி ஆளு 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 ஆள்ற மன்னர்கள் எப்படி என்னன்னு கேட்டியே, அங்கதான் காத்திருந்து உனக்கு விடை கொடுப்பேன். இதுவும் சத்தியம்.
ம் ம். பேய் இருக்கா இல்லையா?
அப்படி அப்படி என்னோட வாச நீதியை உனக்கு சொல்லிடுறேன்.
ம்.
ஆயுசு குறைவா போனா ஆன்மா ஆவேசமா அலையுமா அப்படின்னா கட்டாயமா உனக்கும் அலையும். அப்படி ஒன்றை போல மனிதர்கள் எல்லாத்துக்கும் அலையும். என்ன தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கும் இருக்கு. அது அது வேதனையோட போனா அதை மக்கள் அப்படி ஒன்றை போல மக்கள் அப்படி கொடுக்கிற பேர் பேய்.
ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது வந்து அதை விரட்டவும் முடியும்.
கட்டாயம் உண்டு. பேய் பிடிச்ச மட்டும் இல்லை பேராண்டி, மந்திரம் தந்திரம் மை அப்படி செய்வனை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், என் வாச எல்லையை தொட்டுட்டு யாராச்சும் போயிட்டா பாட்டை என்ன சொல்றியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
ம்.
சோதிச்சுக்க.
சாமி, கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். நிறைய பேர் இன்னைக்கு இந்த கருங்காலி மாலையை போட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த கருங்காலி மாலை போடலாமா?
அப்படி கருங்காலி மாலையை இன்னைக்கு ஊருக்கும் பேருக்கும் உலகத்துக்கும் அப்படி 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 திரைப்படத்துறையை வச்சும் சரி, அப்படி இது போட்டா இது இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் என் பிள்ளைய அறியாமையினால போட்டாலும் அதுக்குன்னு ஒரு நீதி இருக்கு, சேதி இருக்கு.
எல்லாரும் போடுறாங்க.
அதாவது நெத்தி சுடரில் உதிச்சவன் இருக்கான் பாரு, யாரு?
ம்.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் யாரு?
முருகன்.
அவனுக்கு உரித்தான அப்படி செவ்வாய் கிரக தோஷத்துல செவ்வாய் அப்படி குரு அப்படி வரும் பாரு. அந்த கால நேரங்கள் உன்னுடைய தலையெழுத்து ஏற்றெடுத்து பார்க்குறப்போ உனக்கு உகந்ததா இருந்தா மட்டும்தான் என் உள்ள கருங்காலி மாலை போட்டினா உனக்கு அடுத்தடுத்த கட்டம் முன்னெடுத்து போக முடியும். அப்படி இல்லைன்னா அதோட எதிர்வினையை அது அப்படியே காலப்போக்கில் காட்டிடும். இன்னைக்கு அப்படி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி மயக்கி விட்ட உலகத்தில் வாழ்கிற நவநாகரிக உலகத்தில் வாழ்கிற என் பிள்ளைங்க கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு அடுத்தவன் என்ன செய்கிறானோ அதை செஞ்சு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதோட விளைவுகளை நான் யாருக்கும் காட்டாம இல்லை, அது காட்டும்.
யார் போடலாம் யார் போடக்கூடாது அதை சொல்லிடுங்க.
இது சொல்லி வந்துட்டேனே.
ஆ.
அப்படி அப்படி என்னோட நேரடி பார்வையில நெத்திச்சுடல உரிச்சவனுக்கு உரித்தான பிள்ளையா இருக்கணும் ஒன்று. அப்படி அவனோட கால நேரம் ஏட்டுல அப்படி செவ்வாய்க்கு உகந்தவனா இருக்கணும், அவனோட கால நேரம் அதில் போயிட்டு இருக்கணும் ரெண்டு. அப்படி குரு அப்படி தசை அவனுக்கு தசா புத்தின்னு ஓடிட்டு இருக்கணும் மூணு. இது மூணு உள்ளவனுக்கு தான் கருங்காலி அடுத்த கட்டைக்கு கொண்டு போகும். அப்படி இல்லைன்னா எதிர்வினையை காட்டும். என் பிள்ளைய அப்படி ஊரையும் உலகத்தையும் பார்த்து யார் வேணாலும் போடலாங்கிறப்ப அந்த இடத்துல எதிர்வினை நடக்குது. அதை கூட புரியாம என் பிள்ளைங்க இன்று மயக்கின உலகத்துல மாயமான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுதான் அந்த நீதி.
ம் ம்.
வேற
அவ்வளோதான் சாமி, நன்றி.
அப்படி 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 அப்படி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.